இந்தியாவுடைய பிரதமர் மோடி அவர்களின் டிராமா செல்லுமா? சமீபத்தில் மணிப்பூருக்கு சென்றிருக்கிறார். மணிப்பூர் மக்கள் கொந்தளித்திருக்கிறார். சென்றதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட பிஜேபியை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் ராஜினாமா செய்திருக்கிறாங்க. இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள. Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். அரசியல் காணொலிகள் பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள், நண்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம தெரிவிச்சிருங்க. கிட்டத்தட்ட இந்தியாவுடைய பிரதமர் மோடி அவர்கள் பயணங்கள் மேற்கொள்ளாத நாடே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பயணங்கள் மேற்கொண்டிருக்கிறார். 46 முறை வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்ட மோடி அவர்கள் 2 வருடங்கள் கழித்து மணிப்பூருக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறாருன்னு தான் சொல்லணும். எவ்வளோ கலவரம் வெடிப்பு, எவ்வளோ வன்முறையான செயல், அங்க இருக்கக்கூடிய மக்கள் பொருளாதாரத்திலும் வேலைக்காகவும் உணவுக்காகவும் மருத்துவத்துக்காகவும் எப்படி தவித்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் டெல்லியில போய் தலைவர்களை அனுப்பி டெல்லியில இருக்கக்கூடிய மோடி அவர்களுடைய அலுவலகத்துக்கு முன்னாடி வந்து எங்க மணிப்பூரை பாருங்க, நல்ல திட்டங்களை செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப மோடி அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்? கள்ள மௌனம் காத்த மோடி அவர்கள் இப்ப மணிப்பூருக்கு போறாருன்னா ஏன்? எதிர்கட்சிகள் எழுப்பக்கூடிய கேள்வி. இத்தனை வருடமாக இல்லாத அக்கறையும் ஆதரவும் இப்ப எங்கிருந்து வந்தது? அமித்ஷா அவர்கள் இதுக்கு முன்னாடி போய் சுத்தி பார்த்துட்டு மோடி அவர்கள் வந்தா மக்கள் ஏத்துக்குவாங்களா ஏற்க மாட்டாங்களா ஒரு கலாய்வு செய்து விட்டு மணிப்பூருக்கு போயிருக்கிறார். அங்க போன இடத்துல என்ன பேசினார்? போறதுக்கு முன்னாடியே ஹெலிகாப்டர்ல வருவதாக இருந்த மோடி அவர்கள் ஹெலிகாப்டர் எதனோ ப்ராப்ளம் ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால தரை வழியே போறாரு. தரை வழியே போயிட்டு அங்க ஒரு இதை போடுறாரு. அதுல எடுத்தோடனே பேச ஆரம்பிக்கிறாரு. மூவர்ண கொடி கொண்டு என்னை வரவேற்ற மக்களுக்கு நன்றி, நான் வருவேன்னு அவ்வளவு ஆதரவா காத்துட்டு இருந்தீங்கன்னு. ஆனா அதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கு? பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்களை வற்புறுத்தி நிக்க வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய பெற்றோர்கள்லாம் போராட்டம் பண்றாங்க. அதுக்கப்புறம் மோடி அவர்கள் வருவாருன்னு சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்குது. இந்த சுவரொட்டிகள் எல்லாம் பல மக்கள் கிழித்தெறிந்திருக்கிறாங்க. இதுதான் மணிப்பூருடைய நிலவரம். ஏன் இப்பதான் போக்குவரத்தே புனரமைக்கப்பட்டது. அந்த அளவுக்கு வன்முறை சம்பவங்க. டபுள் இன்ஜின் கேஸ் சர்க்கார்னு சொல்லுவாங்க. மத்தியிலும் பாஜக ஆட்சி, மாநிலத்திலும் பாஜக ஆட்சி இருந்துதான் மணிப்பூர்.
அவங்களே எங்களோட வன்முறை சம்பவங்களெல்லாம் கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்லிட்டு தானா முன் வந்து ராஜினாமா செய்துட்டு போனாங்க. இப்ப மணிப்பூருக்கு ஏன் போறாங்க? மறுபடியும் ஆட்சி அமைக்கவா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எதிர்கட்சிகள் எழுப்பியிருக்கிறாங்க. மணிப்பூர்ல கிட்டத்தட்ட 28 லட்சம் பேர் வசிக்கலாம். ஆனா 60,000 பேர் கேம்ப்ல வசிச்சுட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம 36 பேருங்க மருத்துவம் பார்க்கறதுக்கு வசதி இல்லாம, மருந்து இல்லாம மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் எப்பேற்பட்ட சம்பவம்! இதையெல்லாம் போய் பார்க்காத மோடி அவர்கள் இன்று போனதற்கான காரணம் என்ன? மோடி அவர்கள் சொல்றாரு, சமத்துவம், சகோதரத்துவம், சமூக மாற்றம், இதற்கெல்லாம் RSS மோகன் பகவத்தும் தான் காரணம் அப்படின்னு. மணிப்பூர்ல அமைதியே நிலவாத வன்முறை சம்பவம் நடந்துட்டு இருக்கும் போது அதே RSS மோகன் பகவத்தையும் அங்க போய் சமாதானத்தை உருவாக்கிட்டு வாங்கன்னு மோடி அவர்கள் தன்னுடைய வாயால சொன்னாரா? இல்ல அவங்கதான் போய் நேரில் பார்த்தாங்களா? மக்களை சந்தித்தாங்களா? மக்களுக்கான இந்த தேவையான விடயங்களை செய்து கொடுத்தாங்களா? எதுவுமே இல்லை. ஆனா இப்ப சென்றிருக்கிறார். பத்திரிகையாளர் சொல்றாங்க, அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எல்லாம் திட்டவட்டமா தெளிவா சொல்றாங்க. அதாவது பிரச்சனையிலிருந்து மீளுவோம் அப்படின்னு காத்து கொண்டிருந்த மணிப்பூர் மக்களுக்கு அதுக்கு பதிலா சீல் பிடித்த காயங்களுக்கு வெறுமனே வாய் சொல் மருந்துதான் கிடைத்திருக்கிறது அப்படின்னு. எவ்வளவு வேதனையில் இருப்பாங்க மக்கள். அவங்களுக்கெல்லாம் நான் போய் அவங்க வீடு இல்லாம வன்முறையினால வீடு போச்சு, அவங்க கல்வி போச்சு, பொருளாதாரம் போச்சு, மருத்துவம் போச்சு, அத்தனையும் வசதிகளை செய்து கொடுப்பாங்கன்னு பார்த்தா வாய் சொல் மந்திரங்கள் அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காங்க. வாயால மட்டும்தான் வாழ சொல்லுவாங்க. இதுல இருந்து நல்லா தெரிகிறது. போயிட்டு ஏழை தாயின் மகன், அதாவது விவசாய மகன், டீ கடையில எல்லாம் நம்ம டீ கடையில இருந்து தான் வந்தேன்னு சொல்ல அந்த மகன் பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, விஷம் குடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. விஷம்னு எதை சொல்றாங்கன்னா, அவதூறு பரப்புறாங்கல்ல, அதுக்கெல்லாம் நான் அலட்சியப்பட மாட்டேன், அதெல்லாம் கண்டு கொள்ள மாட்டேன், அவதாரம் என்கிற விஷத்தையே நான் விழுங்கிருவேன் அப்படிங்கிறார். நல்ல வீர வசனமா மக்களுக்கு வந்து நல்ல ஒரு டிராமா நிகழ்ச்சி போடுற மாதிரி பேசுறாரு. அதாவது பல எக்ஸ்பிரஷன் இருக்கு. அழுவணும்னா இங்க அழுவணும், சிரிக்கணும்னா இங்க சிரிக்கணும், அங்க கோவப்படணும்னா அங்க கோவப்படணும். அந்த மாதிரி இப்ப மணிப்பூர்ல கலவரம் வெடிச்சு மக்கள் எல்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. அங்க போய் மக்கள் மனதை குளிர வைக்கும் விதமா நான் உங்களை பார்க்க வந்தேன், என்ன அவதூறு பரப்புறாங்க, அப்படியா இப்படியான்னு நாடக விளையாட்டை விளையாண்டு இருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இத்தனை நாள் அவர் போல, இதுதான் எதிர்கட்சிகள் கேட்கிறாங்க.
எங்கெங்கெல்லாம் தேர்தல் வருதோ அங்கங்கெல்லாம் ஒரு நாடகம் போடுறாரு. இதுக்கெல்லாம் சில உதாரணங்கள் சொல்லலாமா? பீகார் எடுத்துக்கலாம். பீகார்ல போய் ஒட்டுமொத்தமா அழுந்து புரண்டு கதறி எங்க அம்மாவை இப்படி திட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் மேல குற்றம் சாட்டிட்டாங்க. காங்கிரஸும் ஆர்ஜேடியும் தான் பெண்களை இழிவுபடுத்தும் கட்சின்னு சொல்லி. ஆனா அந்த ஆட்டோ டிரைவர் எவனே தெரியல, அவனே மேடையில் ஏறி அவனே பேசிட்டு போய் அவனே அவரையே போலீசார்ல கைது செய்துட்டாங்க. ஆனா மக்கள் மத்தியில ஒரு பிம்பத்தை பரப்பிட்டாரு காங்கிரஸ் தான் அப்படின்னு சொல்லி. இப்ப பெண்களை இழிவுபடுத்தது யாருன்னு பின்னாடி வரலாறு எடுத்து பார்த்தா சோனியா காந்தி எல்லாம் ஜெர்சி பசுன்னு இருக்கிறாங்க. இதெல்லாம் எங்க கொண்டு போய் எந்த கதையில எழுதுறதுன்னு தெரியல. ஆனா பெண்களை இழிவுபடுத்துவது காங்கிரஸ் கிடையாது, பாஜக தான் அப்படின்னு பெண்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு பெண்களை பாரபட்சம் பாராம இழிவுபடுத்தி இருக்கிறாங்க. அடுத்து தமிழ்நாட்டுக்கு வருவாரு. தமிழ்நாட்டுக்கு வந்தா திருக்குறள், எனக்கு தமிழ் பேச விருப்பம் ஆனா பேச வராது. திருக்குறள்ல இருந்து கோட்படுத்தி இந்துக்களுக்காக பல மாநாடுகள்லாம் நடத்துறேன், அதை பண்றேன் இதை பண்றேன், என்ன பண்ணாங்கன்னு யாருக்கும் தெரியல. தமிழ்நாடு வந்து எப்பயுமே பாஜகவை எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா கூட்டம் கூடுவதற்காக பிரியாணியிலிருந்து காசுல இருந்து எல்லாத்தையும் கொடுத்து கூடுவாங்க. அதுவே ராகுல் காந்தி போனாரு, ரேலி போனார், எத்தனையோ பேருக்கு வந்தாங்க தெரியுமா? கூட்டம் கூட்டமாக வந்தாங்க. அது ஒரு நிகழ்ச்சியா இருந்தா கூட பரவாயில்ல, நடன நிகழ்ச்சின்னா கூட எல்லாரும் போவாங்க. அவங்க மேல குற்றத்தை சொல்றாங்க, மோடி அவர்களை பத்தி ஒரு குற்றத்தை வைக்கிறாரு, உங்க வாக்காளர் பட்டியலிருந்து உங்களை எல்லாம் நீக்கிறாங்க, நீங்க விழிப்புணர்வா இருக்கணும்ட்டு அப்படி ஒரு ரேலி போறாரு, வாக்காளர் அதிகார யாத்திரை. அதுக்கு எவ்வளவு கூட்டம் வந்திருந்தாங்க. ஆனா இவருக்கு அவ்வளவு கூட்டங்கள் வருவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம். இப்ப மணிப்பூருக்கு போனாருல மோடி அவர்கள், ராகுல் காந்தி கிட்ட போய் ஒரு டிஜிட்டல் மீடியாவை சேர்ந்த நபர் வந்து மைக்கை நீட்டுறாரு. அப்ப சொல்றாரு ராகுல் காந்தி, வெட்ட வெளிச்சமாவே சொல்றாரு, அவர் மணிப்பூருக்கு போட்டும் எங்கேயோ போட்டும், ஆனா அவர் ஒரு ஓட்டு திருடன் அப்படின்றாரு. அப்பட்டமா சொல்லிட்டாரு. அந்த அளவுக்கு வாக்குகளை திருடிதான் பாஜக ஆட்சிக்கு வந்ததா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு எல்லாமே ஆதாரங்களுடன் ராகுல் காந்தி அம்பலப்படுத்தியிருக்கார். எத்தனை எத்தனையோ ஆதாரங்கள் நம்ம பல தடவை அதை பேசியிருக்கிறோம். மகாதேவபுரத்திலிருந்து, வாரணாசியிலிருந்து, குஜராத் கட்சிக்கு காசு போனதுல இருந்து, அதுக்கப்புறம் இப்ப ஹைட்ரஜன் பாம்பு வெடிக்க போகுதுங்கிறாங்க. அது மகாராஷ்டிராவா இல்ல ஹரியானாவா வாரணாசியா தெரியல. அது வெடிச்சிச்சுன்னா மோடி அவர்கள் வந்து என்ன ஆவார்னே தெரியல. இப்ப செப்டம்பர் 17 மோடி அவர்களுக்கு வந்து 75 வயது வேற நெருங்குது. பதவியை வந்து ராஜினாமா இல்ல பதவியிலிருந்து விலகுவாரா இல்ல அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும். ஏன்னா அவங்களோட கொள்கை 75 வயசு வரைக்கும் தான் அந்த தலைவர் இருக்கணுமா மோகன் பகவத் சொல்லியிருந்தார். ஆனா இப்ப அவரே மாத்தி பேசுவார், நான் சொல்லல, யாரு வேணா எத்தனை வயசுல வேணா இருந்துக்கலாம், தலைவர்களுக்கு வயசே கிடையாதுன்னு. அதாவது அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாறிக்குவாங்க, மக்களுக்கு தகுந்த மாதிரி மாற மாட்டாங்க. அவங்களுக்கு எப்ப எது தேவையோ அதுக்கு மாதிரி மாறிக்குவாங்க அப்படிங்கிறதுக்கு இது சில உதாரணங்கள். இப்ப மோடி அவர்கள் மணிப்பூருக்கு சென்று நாடக விளையாட்டை அரங்கேற்றம் செய்திருக்கிறார். அந்த அரங்கேற்றம்லாம் அங்க எடுபடலை, மக்கள் இன்னும் கொந்தளிக்கிறாங்க. இந்தியாவுடைய பிரதமர் வந்தா வரவேற்பு நடத்துறது கூட ஆட்கள் இல்லாம அங்க இருக்கக்கூடிய பெற்றோர்கள் கொந்தளிச்சிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய போஸ்டர்ஸ் எல்லாம் கிழித்தெறியப்பட்டிருக்கிறது. இது போன்ற பல சம்பவங்கள் மணிப்பூர்ல இன்னும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வன்முறை சம்பவத்தை அடக்கணும்னா இதுக்கு மிக முக்கியமான காரணமே RSS தாங்கிறாங்க. அந்த கலவரம் உண்டானதுக்கே RSS தாங்க. ரெண்டு இனத்துக்கும் கலவரத்தை தூண்டிவிட்ட மேதி இனம் குக்கி இன மக்களுக்கு கலவரம். எப்படி அவங்களுக்கு கலவரம் ஏற்பட்டுச்சு? நல்லா இருந்த மக்கள் கலவரத்தினால பல வன்முறை சம்பவங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா அங்க அமைதி நிலவு வேண்டும் அப்படின்னா மோடி அவர்கள் அங்க போய் வெறுமனே வாய் சொல் மந்திரம் போட்டா மட்டும் ஆறாது. பத்திரிகையாளர் சொன்ன மாதிரி சீல் பிடித்த காயங்களுக்கு மருந்தை போட்டு மாற்றும் விதமாக மக்களுக்கு என்ன தேவையோ, நிதி தேவையோ, அவங்களுக்கு என்னென்ன வசதிகள் தேவையோ அத்தனையும் செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் மக்கள் ஒரு துளியாவது நம்புவாங்க. இல்ல அப்படிங்கிற பட்சத்தில் தொடர்ந்து அங்க வன்முறை வெடிக்கும். அதற்கு காரணம் இந்தியா அரசாங்கம் பொறுப்பேற்குமா? இந்திய அரசாங்கம் விட பாஜக பொறுப்பேற்குமா? ஏன்னா பாஜகவுடைய முக்கிய கொள்கை என்ன? இது எல்லாத்துக்குமான கட்சி, எல்லாத்துக்கும் எல்லாமே செய்யும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் செய்யும். கூடுதலான ஒரு தகவல், பகல்காம் தாக்குதல்ல வந்து காங்கிரஸ் பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்கிறாங்கன்னு அப்படின்னு அங்க போடுறாரு. எப்படிங்க காங்கிரஸ் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருப்பாங்க? அவங்கதான் பல கேள்விகளே உங்களை கேட்டாங்க, அப்பவே நீங்க மௌனம் சாதிச்சிட்டீங்க. சோபியா குரேஷியை வந்து தப்பா தீவிரவாதிகளின் தங்கச்சின்னு பேசுனாங்க, அப்பவுமே நீங்க மௌனம் சாதிச்சிட்டீங்க. அந்த பிஜேபி அமைச்சர் என்ன அவர் மேல நடவடிக்கை எடுக்கல. ஆனா காங்கிரஸ் மீது நீங்க குற்றம் சாட்டுறீங்களே, காங்கிரஸ் உங்கள் மீது ஓட்டு திருடன்னு குற்றம் சாட்டுறாங்க. அது நீங்க இன்னும் நான் வந்து மக்களுடைய ஆதரவால தான் வந்தேன், நான் ப்ரூஃப் பண்றேன்னு நீங்க ப்ரூஃப் பண்ணிருக்கலாம். அது என்ன ப்ரூஃப் பண்ணல? அப்ப யார் மக்களுக்கு நல்ல தலைவர் அப்படின்னு பார்த்தோம்னா ராகுல் காந்தி அவர்கள் தான். நிச்சயமாக ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வருவார் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்ன.